Hello friends, welcome to Gilli Krish. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வேண்டி gift வாங்குறதுக்கு மதுரையில் உள்ள ஒரு கடைக்கு போயிருந்தேன், கிஃப்ட் ஷாப்புக்கு. அந்த கடையில் இருந்த gift ஐட்டம்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குறைச்ச விலையிலேருந்து அதிகபட்ச விலை வரையிலும் உள்ள எல்லா வெரைட்டிஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சமாக இருந்துச்சு. அதனால் அதை ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வாங்க மக்களே, உள்ளே போய் பார்க்கலாம். இது மதுரை தமுக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. கடைக்குள்ளே வந்த உடனே முதல் பிள்ளையார் தான் நம்மளை வரவேற்கிறாரு. ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாரு பிள்ளையார். நிறைய கிஃப்ட் ஐட்டம் இருக்குது இங்கே. நல்ல வெரைட்டியாக டிசைன் டிசைனாக நம்ம எதிர்பார்க்குற பட்ஜெட்டில் லோ ரேஞ்சிலேருந்து highest range வரைய எல்லா ரேஞ்சிலையுமே கிஃப்ட்ஸ் வச்சுருக்குறாங்க, GIFT items வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம மொதல் கடை ஓனர் பார்க்கலாம். ஹலோ, வணக்கங்க சார்.
கடை ஓனர் இல்லை, மேனேஜர்.
ஆ, கடை மேனேஜர், சாரி மேனேஜர்.
மேனேஜர்.
இந்த கடையை பற்றி சொல்லுங்கள் சார். இது ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது?
இந்த கடை இந்த கடை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது.
ஆ, இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது.
இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது.
சூப்பர். ஆ, வேறு எது சொல்ல விரும்புகிறீங்களா?
இங்கே வந்து அனைத்து விதமான gift ஐட்டங்கள், குழந்தைகளுக்கு வேண்டிய பொம்மைகள், விளையாட்டு ஜாமான்கள், can bag, மற்ற அனைத்து விதமான பொருட்களும் போட்டோம்.
ம் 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 எல்லா ஃபங்க்ஷனுக்குமான gift வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி.
ஆமாம், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இங்கே gift இருக்குது.
ஓகே சார், கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
போட்டோ பார்க்கலாம், பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ, ஓகே சார். ஆ, அப்போ இது ஃபுல்லாக வாட்சிலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. பூராமே வாட்சஸ் தான், எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. அடுத்ததாக ஜென்ஸுக்கான பர்ஸ் வச்சுருக்குறாங்க. பர்ஸில் பலவிதமான வெரைட்டிஸ் இருக்குது. மேலே பாருங்களேன், எவ்வளோ அழகாக ரெண்டு க்யூட்டாக பொம்மைகள் இருக்குன்னு. இது பூராமே GIFT items. அடுத்ததாக பாடி ஸ்ப்ரே. கீழேயும் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே கீ செயின் வெரைட்டிஸ்.
அது இங்கே ஐம்பத்தொம்போது இருக்கா?
இது கிச்சன் ஐட்டம்ஸ்.
எழுபத்தெட்டு வருது.
அடுத்ததாக கூலர்ஸ், பாய்ஸுக்கான எல்லா கூலர்ஸுமே வச்சுருக்காங்க.
இதில் ஒரு நாலு போக மிச்சம் இருக்குது. முந்நூறு அடிச்சிருக்கிறது.
இதுவும் கூலர்ஸ் தான். இது கடையில் நம்மளுக்கு காமிச்ச பொண்ணு நல்ல நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிச்சு. ஹாய் சொல்பா. ஓகே, thank you. அடுத்தது இது பூரா கேசரோல் ஹாட் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த இது நிறைய மில்டன் பூராமே கம்பெனி ஐட்டம்ஸ் இருக்குது நிறையா.
சரி, எடுத்து பார்த்து முந்நூறு அந்த நாலு பீஸ் ஓட்டுறேன்.
அடுத்தது கப் அண்ட் சாசஸ். அடுத்து வால் கிளாக் ஐட்டம்ஸ். அதிலே நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்குது. அழகழகாக இருக்குது பாருங்கள். பீகாக் டிசைனில் நிறைய டிசைன்ஸில் நமக்கு சொல்ல தெரியாத டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இது ஃபுல்லுமே பீகாக் டிசைன்ஸ் தான். இது வேறு என்னமோ ஒரு டிசைனு. க்யூட்டாக இருக்குது. குட்டி குட்டி கப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், குட்டி கூனா. இது பிளேட்ஸு. அடுத்து சீனரிஸ்லாம் வச்சுருக்குறாங்க. நிறைய அடுக்கடுக்காக வச்சுருக்குறாங்க சீனரிஸ்லாம். சுவாமி படங்கள், புத்தர் எவ்வளோ க்யூட்டாக இருக்கார் பாருங்க. அடுத்ததாக கடவுள்களோட படங்கள் இருக்குது. இதுலேயே ரேக் ரேக்காக வச்சுருக்குறாங்க, நிறைய வச்சுருக்குறாங்க. ரேக் ரேக்காக இருக்குது. இவர் தான் இருக்கிறதுலையே ரொம்ப பியூட்டியாக இருக்கிற அழகான ஸ்மைலிங் புத்தா. இவர் ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். க்யூட்டாக இருக்கிறார். அடுத்ததாக ஃபுல்லாக வால் கிளாக் ஐட்டம்ஸ்.
அளவில்லாத GIFT items இருக்குப்பா. ஆங்காங்கே புத்தர் சிலை இருக்குது. இதில் பூராமே கீ ஷெல்ஃபில் ஃபுல்லுமே புத்தராக தான் இருக்கார்.
என்னமா உட்காந்துக்கிறாங்க. ம் காய்ச்சல்
நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களோட மினியேச்சர் மாடல்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக மரத்தில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூ மாலை தோரணங்கள் பூரா மேலேருந்து கீழே வரைய அழகழகாக வண்ண வண்ணங்களில் நிறைய கலர்ஸில் தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக சாமி சிலைகள் கண்ணாடி, பீங்கான், பளிங்கு இந்த மாதிரி இதிலெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்ல அம்சமாக இருக்குது. லாஃபிங் புத்தா நிறையா இருக்கிறாங்க அதில். புத்தாஸ் தான் நிறைய டிசைன்களில் நிறைய மாடல்ஸில் இருக்காங்க.
புத்தர் நிறையா இருக்கிறாரு. லாஃபிங் புத்தாவும் இருக்கிறாங்க. பிள்ளையார், டாக்டர் அம்பேத்கர், மியாவ், அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்குது.
பேப்பர் வெயிட்டுகள் நிறைய டிசைன்ஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் டிசைன் டிசைனாக பல டிசைன்களில் இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி நம்மளோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த வரேன்ப்பா வேலு. இந்த இதை எடுத்துட்டு வந்துடுறேன், கூட எடுத்து வச்சுக்கணும்.
நம்ம வீட்டு குட்டீஸ்களுக்கோ இல்லை யாருக்காவது பர்த்டே இந்த மாதிரி குழந்தைகளோட பர்த்டேஸ்க்கோ நாம் இதை கிஃப்ட் ஐட்டம்ஸாக இந்த பொம்மைகளெல்லாம் கொடுக்குறதுக்கு இங்கே வாங்கிக்கலாம். கீ செயின் நிறைய மாடல்ஸில் இருந்துச்சு. அப்புறம் ஃப்ளாஸ்க்கு, குழந்தைங்க குடிக்கிறதுக்கான சின்ன டப்பா, பால் டப்பா, தண்ணி டப்பா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
குழந்தைகளுக்கு பிடிச்சமான டாய்ஸ் பூராமே ஃபர்ரில் செஞ்சது. எல்லா சைஸ்லையும் இருக்குது. சிறுசுலேருந்து பெருசு வரையும் எல்லா சைஸ்லேயும் எல்லா அனிமல்ஸுமே இருக்குங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா விதவிதமான சைஸ்கள்லையும் டிசைன்கள்லையும் வாட்டர் கேன்ஸ் இருக்குது. அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கான கேம்ஸுக்கான இந்த கார்டு இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ், கத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமும். அடுத்து பிளேட்ஸ், நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கும்போது இந்த பேப்பர் பிளேட் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பிளேட்ஸ் வேறு வேறு டிசைன்களில் கலர் கலராக இருந்துச்சு. இது பூரா ஜென்ஸுக்கான பெல்ட்டுகள், அதுக்கப்புறமான ஜென்ஸ் ஐட்டம்லாம் இந்த பக்கமாக வச்சுருக்குறாங்க. மாடியில் பார்த்திங்கன்னா பூராமே டாய்ஸ் தான். டா குழந்தைகளுக்கான வண்டிகள், ரெண்டு சக்கர வாகனம், மூணு சக்கர வாகனம், நாலு சக்கர வாகனம், இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே வச்சுருக்குறாங்க.